بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. ஃபலம்மஸ்தையசு மின்ஹு ஹலசு. அதாவது போன பதிவில் பார்த்துருந்தோம், அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, எங்களுடைய தந்தை ரொம்ப முதியவராக இருக்கிறாங்க, நீங்கள் புன்யாமீனை கைது செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவங்க வருத்தப்படுவாங்க, ஆதலால் புன்யாமீனுக்கு பதிலாக நீங்கள் எங்களில் யாரையாவது ஒருத்தங்களை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப நல்ல மனிதர்களாக தெரியுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லியிருப்பாங்க, ஒருவர் செய்த குற்றத்திற்காக இன்னொருவரை எப்படி நாங்கள் கைது செய்ய முடியும், அப்படி செஞ்சோன்னா நாங்கள் அநியாயக்காரர்களில் ஒருவர் ஆயிடுவோமே அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தொடர்ந்து அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எவ்வளோ கம்பல் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கவே இல்லை. ஃபலம்மஸ்தையசு மின்ஹு ஹலசு. கடைசியாக அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. இவங்க என்ன நம்ம சொன்னாலுமே என்ன கம்பல் பண்ணாலுமே இவங்க நம்ம சொன்னதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இழந்துட்டாங்க. இப்போ அந்த இஸ்ரவேலர்கள் அவர்களுக்குள்ள நஜி, அதாவது ஆலோசனை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது கால கபீர்ஹும் அலம் தஅலமு. இப்போ அந்த இஸ்ரவேலர்கள்லேயே மூத்தவரான ரூபில் சொல்றாங்க, அலம் தஅலமு, நீங்க அறியவில்லையா, உங்களுக்கு தெரியாதா, அன்னா அபாக்கும் கத் அஹத அலைக்கும் மௌத்திகம் மினல்லாஹி வமின் கப்லு மா ஃபர்ரக்தும் ஃபி யூசுஃப். அதாவது அந்த பெரியவர் ரூபில் சொல்றாங்க, உங்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களிடம் அல்லாஹு தாலாவின் பெயரால வாக்குறுதி வாங்கியுள்ளார் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதாவது இங்கிருந்து மிஸ்ருக்கு எகிப்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பத்து பேர்கிட்டையுமே வாக்குறுதி வாங்கியிருப்பாங்க. நீங்க பத்திரமா புன்யாமீனை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு வாக்குறுதி வாங்கியிருப்பாங்க. அந்த விஷயத்தை ரூபில் வந்து ஞாபகப்படுத்துறாங்க, நீங்க வாக்குறுதி வாங்கினது உங்களுக்கு தெரியாதா? இதற்கு முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்திலே நீங்க இந்த மாதிரி தானே அநீதமா நடந்து கொண்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபலன் அபரஹல் அர்த ஹத்தா யஅதன லி அபி அவ் யஹ்குமுல்லாஹு லி வஹுவ ஹைருல் ஹாக்கிமீன். எனவே எனக்கு என்னுடைய தந்தை அனுமதி தரும் வரையில், அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கு தீர்ப்பு வழங்கும் வரையில் நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. வஹுவ ஹைருல் ஹாக்கிமீன், நிச்சயமாக அல்லாஹு தாலா தீர்ப்பு வழங்குவதில் சிறந்தவனாக இருக்கிறான். ஸோ அந்த ஆலோசனை நடந்ததில் மூத்தவரான ரூபில் சொல்லிட்டாங்க, நான்லாம் புன்யாமீன் இல்லாமல் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். ஏற்கனவே நம்ம யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்துல ரொம்ப அநீதமாக நடந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம புன்யாமீனை அழைத்து செல்வதற்கு முன்னாடி நம்முடைய தந்தைகிட்ட நம்ம சத்தியம் பண்ணியிருந்தோம். நாங்கள் பத்திரமா புன்யாமீனை கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவோம்னு சத்தியம் பண்ணியிருந்தோம். நான் புன்யாமீன் இல்லாமல் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். ஒன்று என்னுடைய தந்தை வந்து எனக்கு அனுமதி தரணும், அப்படி இல்லாட்டி அல்லாஹு தாலா எனக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு வழங்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கலைன்னா நான் கண்டிப்பாக வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரூபில் ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ ரூபில் அந்த ஒன்பது பேர்கிட்டையும் சொல்றாங்க, இர்ஜிவு இலா அபிக்கும், அதாவது நீங்க உங்க தந்தையிட்ட நீங்க திரும்பி போங்க. ஃபகூலு யா அபானா இன் அப்னக ஷரக ஒமா ஷஹீத்னா இல்லா பிமா அலிம்னா ஒமா குன்னா லில் கைபி ஹாஃபிதீன். அதாவது நீங்க கனான் தேசத்துக்கு திரும்பி போங்க, திரும்பி போய் உங்க தந்தைகிட்ட சொல்லுங்க, எங்கள் தந்தையே நிச்சயமாக உங்க மகன் புன்யாமின் வந்து திருடி விட்டார். நிச்சயமாக அவர் திருடியதை நாங்கள் பார்க்கவில்லை, ஆனால் எங்களுக்கு தெரிய வந்ததை நாங்கள் சொல்கிறோம். மேலும் மறைவில் நடப்பவற்றை விஷயங்களை நிச்சயமாக நாங்கள் கண்காணிப்பவர்களாக இல்லை. அதாவது ரூபில் அந்த ஒன்பது பேர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க தந்தைகிட்ட திரும்பி போய் சொல்லுங்க, உங்க மகன் புன்யாமின் வந்து அந்த அரசுக்கு சொந்தமான அந்த பாத்திரத்தை திருடிட்டாங்க. ஆனால் உங்க மகன் புன்யாமின் உண்மையிலே திருடிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாங்க பார்க்கல. நிச்சயமாக எங்களுக்கு தெரியாம நடக்கிற விஷயம், அதாவது மறைவில் நடக்கிற விஷயத்தை எங்களால் அறிய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த இஸ்ரவேலர்கள் மிஸ்ர் தேசத்திலிருந்து கனான் தேசத்துக்கு போறாங்க. அங்க போய் தன்னுடைய தந்தைகிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இப்படி உங்களுடைய மகன் புன்யாமீன் வந்து திருடிட்டாங்க, ஆனால் புன்யாமீன் உண்மையிலே திருடினாரா அப்படிங்கிறத நாங்க பார்க்கல, நிச்சயமாக மறைவில் நடப்பதை நாங்கள் அறிந்தவர்களாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வஸ் அலில் கரியத் அல்லதி குன்னா ஃபீஹா வல் ஈர் அல்லதி அக்பல்னா ஃபீஹா. உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் தங்கியிருந்த ஊர் மக்களிடம் நீங்க கேட்டு பாருங்க, அப்படி இல்லாட்டி நாங்கள் எந்த பயண கூட்டத்திடம் வந்தோமோ அந்த பயண கூட்டத்திட்ட நீங்க கேட்டு பாருங்க. வ இன்னா ல சாதிக்கும், நிச்சயமாக நாங்கள் உண்மையை சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயண கூட்டத்தார் யாருன்னு சொன்னா, இந்த கனான் தேசத்திலிருந்து எப்படி பனி இஸ்ரவேலர்கள் பண்டமாற்று முறையில் ஒரு சில உணவுப் பொருட்களை வாங்குறதுக்கு போயிருந்தாங்களோ அதே போன்று கனான் தேசத்துல இன்னொரு ஒரு சில மக்களும் பண்டமாற்று முறையில் உணவுப் பொருட்கள் வாங்குறதுக்காக போயிருப்பாங்க. அப்படி போகும்போது புன்யாமீன் திருடினது மூலமாக கைது செய்யப்பட்ட செய்தி அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால இந்த பனி இஸ்ரவேலர்கள் தங்களுடைய தந்தைகிட்ட சொல்றாங்க, நீங்க வேணா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, வ இன்னால சாதிக்கும், நிச்சயமாக நாங்கள் உண்மையை சொல்றோம் அப்படின்னு தங்களுடைய தந்தைகிட்ட சொன்னாங்க. அதற்கு தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, காலபல் சவ்வலத்துலக்கும் அன்ஃபுசுக்கும் அம்ரா. இப்ப தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, உண்மை என்னவெனில் உங்களுடைய மனம் ஒரு பெரிய செயலை உங்களுக்கு எளிதாக்கி விட்டது. இந்த வசனத்திற்கு இப்னு இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவங்க வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அவங்க தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இதற்கு முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்திலையும் நீங்க வரம்பு மீறினீங்க, அதே போன்றுதான் இப்ப புன்யாமீனுடைய விஷயத்திலையும் நீங்க வரம்பு மீறி இருக்கிறீங்க.
நீங்கள் செய்கிற செயல் இருக்கு, அந்த செயல் வந்து ரொம்ப பெரிய பாவமான செயல். அந்த பாவமான செயலை நீங்கள் ரொம்ப எளிதாக பார்த்துக்கிட்டீங்க, எளிதாக நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக தீமையுடைய விளைவு அதிலிருந்து வரக்கூடிய இன்னொரு தீமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் ஃபசபருன் ஜமீல், நிச்சயமாக நான் அழகிய பொறுமை உடையவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ் அல்லாஹு ஐ யஹ்தியனி பிஹிம் ஜமீஆ, அவர்கள் அனைவரையுமே அல்லாஹு தாலா என்னிடம் சேர்த்திடக்கூடும். இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹகீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா நன்கு அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். ஸோ தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யாரெல்லாம் என்னையை விட்டுட்டு பிரிஞ்சு போனாங்களோ, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், புன்யாமீனு, அதே போன்று கடைசியில் நான் வரமாட்டேன்னு சொன்னாங்களே ரூபில், இவங்க எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்க. இவங்க எல்லாருமே தங்களை விட்டு பிரிஞ்சுட்டு போயிட்டாங்க. இவங்க எல்லாரையுமே அல்லாஹு தாலா என்னோடு ஒன்று சேர்ப்பான் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. வத்தவல்லா அன்ஹும் வக்காலயா அசஃப. இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள விட்டுட்டு தனியாக பிரிஞ்சு போகிறாங்க. அதாவது அவர்களை விட்டு தன்னுடைய முகத்தை திருப்பி கொண்டார். யா அசஃப அலா யூசுஃப ஒபி ஒத்தத் ஐனஹு ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவல் கதீம். இப்போ அவங்கள விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டுட்டு யா யூசுஃபே அப்படின்னு புலம்புறாங்க. இப்படி அவங்கள நினச்சி அழுது அழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கண்ணு வந்து வெளுத்து போனது. இப்படி ஒரு கடுமையான துன்பத்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மனதிற்குள் அடக்கி கொண்டிருந்தார் என்று கூறியுள்ளது. இப்படி தொடர்ந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கவலையால் அழுது கொண்டே இருக்க அவங்களுடைய பசங்க இஸ்ரவேலர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, காலு தல்லாஹி தஃப்தவு தத்குரு யூசுஃப ஹத்தா தஅக்குன ஹரதன் அவு தக்கூன மினல் ஹாலிகீன். அந்த இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றியே நீங்கள் நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு அந்த கவலையிலே நீங்கள் உருகி போயிட்டீங்க போலயே, அப்படி இல்லாட்டி உங்களுடைய உயிரை நீங்களே மாய்த்து கொள்வீங்க போலயே அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, கால இன்னமா அஷ்ஹு பஸ்னி ஹுஸ்னி இலல்லாஹி வ அலமு மினல்லாஹி மாலா தஅலமூன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்கள்கிட்ட சொல்றாங்க, என்னுடைய துக்கத்தையும் துயரத்தையும் நான் என்னுடைய அல்லாஹு தாலாவிடமே முறையிடுகிறேன். அல்லாஹு தாலாவிடம் நான் பெற்றிருக்கும் அறிவை நீங்கள் பெற்றிருக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழுது அழுது அவங்களுடைய பார்வை பறி போய்விட்டது. அவர்களுடைய மகன்களும் அட்வைஸ் பண்றாங்க, நீங்க இப்படி வருத்தப்படாதீங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களே நினைச்சு ரொம்ப வருத்தப்படாதீங்க, இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகன்களும் அட்வைஸ் பண்றாங்க. அதற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் அறிந்தவற்றை நீங்கள் அறியவில்லை, நான் என்னுடைய துக்கத்தையும் என்னுடைய சோதனையும் நான் அல்லாஹு தாலாட்ட முறையிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கொஞ்ச காலம் போச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள்ட்ட பார்வையும் இல்லை. இப்போ கொஞ்ச காலம் கழித்து தன்னுடைய மகன்களான பனு இஸ்ரவேலர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸசு மீ யூசுஃப வஹீஹி வலா தை அசு மீ ரௌஹில்லா. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பசங்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களையும் அவங்களுடைய சகோதரரையும் நீங்க போய் தேடி பாருங்க. அல்லாஹு தாலாவுடைய கருணையை குறித்து நீங்கள் நிராசை அடையாதீர்கள். இன்னஹு லாயை அசுமிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். நிச்சயமா காஃபிர்கள் தான் அல்லாஹு தாலாவுடைய கருணையில நிராசை அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த வசனத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் யூசுஃபையும் அவங்களுடைய தம்பி புன்யாமினையும் தேட போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொலைஞ்சு போய் பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இப்போவும் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்கே இருக்கிறாங்கங்கிறத தேடிட்டு வாங்க, அவங்களுடைய தம்பியான புன்யாமின் என்ன பண்ணுறாங்கங்கிறதையும் நீங்கள் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாகவே தெளிவாக புரியுது, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்பவே இல்லை. இப்போ மறுபடியும் இஸ்ரவேலர்கள் எகிப்துக்கு, அதாவது மிஸ்ருக்கு கிளம்பி போகிறாங்க. புன்யாமின் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத விசாரிக்க மட்டும் போகல, அந்த கனான் தேசத்தில் இன்னும் பஞ்சம் போகலை அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தானியத்தையும் வாங்க தான் போனாங்க. ஆனால் அந்த இஸ்ரவேலர்கள்ட்ட பண்டமாற்று முறையில் தன்னிடம் இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல எதுவுமே பெருசாக இல்லை. இப்போ அந்த ஒன்பது இஸ்ரவேலர்களும் எகிப்துக்கு மிஸ்ருக்கு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் ரூபில் அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பத்து பேரும் சேர்ந்து எகிப்துக்கு போய் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள மீட் பண்ணி அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ஃபலம்மா தஹலு அலைஹி காலு யா அய்யுஹல் அசீசு மஸ்ஸன வ அஹ்லன துர்ரு வ ஜிஅனா பிபிதா முஸ்ஜாத்தின் ஃபௌஃபிலனல் கைல வ தஸத்தக அலைனா இன்னல்லாஹ யஜ்ஸில் முத்தசத்திகீன். அந்த இஸ்ரவேலர்கள் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அவைக்கு வந்து யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அசீஸே, எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் கடுமையான துன்பம் பிடித்துள்ளது. மேலும் நாங்கள் ஒரு சில அற்பமான பொருட்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது பண்டமாற்று முறையில் கொஞ்சம் வேல்யூவே இல்லாத, அதாவது வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய பொருளை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேல்யூ கம்மியாக இருக்கக்கூடிய பொருட்களை எங்கள்கிட்ட வாங்கிட்டு நீங்கள் எங்களுக்கு நிறைவாக தாங்க, அதாவது உணவுகள் தானியங்கள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக தாங்க. இந்த இடத்துல ஒத்த சத்தக்கா அப்படின்னு வந்திருக்குது, சதக்கா அப்படின்னு வந்திருக்கும். இதுல சதக்கா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கிறதுனால பனி இஸ்ரவேலர்கள்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் தர்மம் கேட்டாங்க அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவங்க ஒரு சில வேல்யூ கம்மியாக இருக்கக்கூடிய பொருளை கொடுத்துட்டு தான் எனக்கு நிறைவா தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனவே இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, நீங்க எனக்கு இவ்வாறு நன்மை செய்யுங்க, நிச்சயமாக இன்னல்லாஹ யஜ்ஸில் முத்தசத்திகீன், நிச்சயமாக தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா கூலி வழங்குவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இஸ்ரவேலர்கள் தன்னுடைய வீட்டில் நடக்கிற அந்த சோதனையெல்லாம் சொல்றாங்க. அதாவது எங்களுடைய முதல் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போனதுலேருந்து எங்களுடைய பாப்பா ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ இரண்டாவது மகன் புன்யாமீனும் போன பிறகு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்தில் அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சத்தினால எங்கள் வீட்டில் ஃபுல்லாக வறுமையில் இருக்கிறோம், அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன உடனே இதனை கேட்டதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மனசு ரொம்ப இலகிருச்சு. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய தந்தை ரொம்ப வருத்தப்படுறாங்க, இதனால கண்ணு தெரியாமல் போயிட்டு வீட்டில் ஃபுல்லாக ரொம்ப வறுமை அப்படின்னு சொன்னோடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. ஏன்னு சொன்னால் என்னவா இருந்தாலும் அவங்க எல்லாருமே கூட பிறந்த அண்ணனுங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு ஒன்றுன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு துடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தந்தைக்கு கண்ணு தெரியாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வருத்தப்பட்டுட்டு சொல்கிறாங்க, காலஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பி யூசுஃப வ அஹீஹி இது அன்தும் ஜாஇலூன். அதாவது நீங்கள் ஜாஹிலியத்தில் இருக்கும்போது, நீங்கள் அறியாதவர்களாக இருக்கும்போது யூசுஃபையும் அவங்களுடைய தம்பியையும் என்ன பாடுபடுத்துனீங்க. மா ஃபஅல்தும், அதாவது நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இதெல்லாம் நீங்கள் அறிந்தீர்களா அப்படின்னு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இஸ்ரவேலர்கள்ட்ட கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமீனை என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இப்படி பண்ணீங்களா, இந்த நேரத்தில் இப்படி பண்ணீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. உடனே அந்த பத்து இஸ்ரவேலர்களும் நினச்சிக்கிட்டாங்க, ஒருவேளை புன்யாமீன் வந்து இவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. பிறகு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் அக்கிரமம் செஞ்சீங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொன்ன உடனே இஸ்ரவேலர்கள் முழிக்கிறாங்க, எப்படி உங்களுக்கு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள சித்திரவதை பண்ணது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கொடுமைப்படுத்தினீங்களே, அவங்களுக்கு நீங்கள் தண்ணி கொடுக்கலையே, கிணற்றுலலாம் தள்ளி விட்டீங்களே, அந்த யூசுஃப் சின்ன பையனாக இருக்கும்போது கிணற்றுல தனியாக இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அப்போ நீங்கள் உதவுனீங்களா, இவை அனைத்தையுமே நீங்கள் செஞ்சீங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இஸ்ரவேலர்கள் அசீஸே இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே இப்போதுதான் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய முகமூடி அந்த மாஸ்கை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க, கழட்டுறாங்க. கலட்டிட்டு தன்னுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை காட்டுறாங்க. பார்த்த உடனே இஸ்ரவேலர்கள் துடி துடிச்சு போயிட்டாங்க. காலு அ இன்னக ல அன்த யூசுஃப். உடனே அந்த இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, யூசுஃபே நீங்க தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, காலான யூசுஃப், ஆமா நான் தான் யூசுஃபு. வஹாதா அஹீ, இவர் என்னுடைய சகோதரர். அதாவது புன்யாமின் வந்து பக்கத்துல தான் இருக்கிறாங்க, இவங்க தான் என்னுடைய சகோதரர். கது மன்னல்லாஹு அலைனா இன்னஹு மை யத்தகி வ யஸ்பிரு ஃப இன்னல்லாஹ லா யுரீது அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹு தாலா எங்கள் மீது அருள் புரிந்துள்ளான். நிச்சயமாக எவர்கள் இரையச்சம் கொண்டு நிலை குலையாமல் இருக்கிறார்களோ அத்தகைய நல்லவர்களின் கூலியை அல்லாஹு தாலா ஒருபோதும் வீணடிக்க மாட்டான் அப்படின்னு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்றாங்க. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹு தாலா எனக்கு உபகாரம் செய்து தானம் வழங்கி தங்கமிடமும் கொடுத்தான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா எங்களுடைய கண்ணியத்தையும் பாதுகாத்துள்ளான். இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் கடந்த காலத்தில் இறைவனுக்கு பணிந்தோம். முக்கியமாக நீங்கள் எங்களை துன்புறுத்துனீங்களே, அப்படிலாம் துன்புறுத்தும் போது நாங்கள் சகித்து கொண்டோம், பொறுமையாக இருந்தோம். என்னுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். அதனால தான் எங்களுடைய தந்தை எங்கள் மீது ரொம்ப பாசமாக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமின் இவங்களுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நாங்கள் இதெல்லாம் செஞ்சு கட்டுப்பட்டு நடந்ததால தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு எங்கள் மீது அதிகமான பாசம் இருந்தது. நீங்களும் எங்களை போன்று தந்தைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹு தாலாவிற்கு கட்டுப்பட்டு நடந்திருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு உங்கள் மீது அதிகமாக பாசம் இருந்திருக்கும். இப்போ இதையெல்லாம் கேட்ட உடனே இஸ்ரவேலர்கள் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, காலு தல்லாஹி லக்கத் அத்தரக்கல்லாஹு அலைனா வ இன் குன்னா லஹாத்திஈன்.
இப்போ இதையெல்லாம் கேட்ட உடனே இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உண்மையிலே அல்லாஹு தாலா எங்களை விட உனக்கு தான் நிறைய சிறப்பை வழங்கியுள்ளான். அதாவது எங்களை விட உங்களுக்கு தான் அதிகமாக சிறப்பு கொடுத்துருக்கிறான். அதாவது நுபுவத்து, அதிகாரம், பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே. இப்போ எல்லாருமே சேர்ந்து தாங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டாங்க. அதாவது நாங்கள் தான் தவறு இழைத்து விட்டோம், அல்லாஹு தாலா எங்களை விட உங்களுக்கு தான் அதிகமாக கண்ணியத்தை கொடுத்துருக்கிறான் அப்படின்னு இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. இப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாருமே சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, காலலா தத்ரீப அலைக்குமுல் யௌம், இப்போது உங்கள் மீது எந்தவித குற்றமுமே இல்லை. யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹு தாலா உங்களை மன்னிப்பான், அல்லாஹு தாலா நிச்சயமாக கருணை புரியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நினச்சிருந்தானா பழி வாங்கியிருக்கலாம். அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை எப்படியெல்லாம் சித்திரவதை செஞ்சாங்களோ அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் பழி வாங்கியிருக்கலாம். ஏன்னு சொல்ல அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த அதிகாரத்தையும் பலத்தையும் வழங்கியிருந்தான். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இடத்துலையும் அவங்க சகோதரர்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சு விட்டுட்டாங்க. அவர்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலாட்ட துவாவும் செஞ்சாங்க. அல்லாஹு தாலா உங்களை மன்னிக்கணும் அப்படின்னு துவா செஞ்சாங்க. இப்போ அந்த இஸ்ரவேலர்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்ட உடனே அல்லாஹு தாலா முதல் முதல்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசியிருப்பாங்களா, அதாவது பன்னெண்டாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனம். அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தனியாக சின்ன பையனாக கிணற்றுல இருக்கும்போது அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்கிட்ட பேசியிருப்பான். பேசும்போது ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பான். அந்த வாக்குறுதி இந்த இடத்துல நிறைவேற்றப்படுது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தந்தைக்கு பார்வை தெரியாமல் போயிட்டுல, அதற்காக இது ஹபூபி கமீசி ஹாதா ஃபல் கூஹு அலா வஜ்ஹி, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சகோதரர்கள்ட்ட சொல்கிறாங்க, என்னுடைய அங்கி இருக்குல்ல, அந்த அங்கியை போய் எங்களுடைய தந்தையுடைய முகத்தில் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் அபி யஹ்தி பசீரம், அவருக்கு பார்வை திரும்பி விடும், அதாவது பழையபடியே உங்களுக்கு கண்ணு சரியாயிரும், பார்வை தெரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வஅத்தூனி பி அஹ்லிக்கும் அஜ்மாயின், மேலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் எகிப்துக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க. ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய அங்கியை எடுத்துகிட்டு போய் நம்முடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கண்ணில் வீசுங்க. இதில் ஃப அல் கூஹு அப்படின்னு வந்திருக்கு, அதாவது போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் நம்முடைய தந்தைக்கு பார்வை தெரிஞ்சிரும், பழையபடி கண்ணு சரியாயிரும். சரியான உடனே நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் எகிப்துக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாருமே எகிப்திலிருந்து கிளம்புறாங்க. இப்போ கிளம்பும் போது கனான் தேசத்தில் இருக்கிற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது ஒரு காற்று வீசியது. அந்த காற்று அந்த ஃப்ரேக்ரன்ஸை ஸ்மெல் பண்ணி பார்த்த உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, எனக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வாடை அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னு சொன்னால் ஒரு டெலிபதி மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அல்லாஹு தாலா அவங்களுடைய உள்ளத்தில் இப்படி ஒரு உணர்வை போடுறான். வலம்மா ஃபசலத்தில் ஈரு கால அபூஹும் இன்னி ல அஜிது ரீஹ யூசுஃப. அதாவது அந்த பயணக்கூட்டம் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது அவர்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு நறுமணம் வீசியது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் யூசுஃபுடைய நறுமணத்தை உணர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல அவங்களுடைய பேர பிள்ளைங்க, அவங்களுடைய மகன்களுடைய மனைவிமார்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. லவ்லா அந்து ஃபன்னி தூன், அவர்களுடைய பேர பிள்ளைகள், அவர்களுடைய மகன்களுடைய மனைவிமார்கள் எல்லார்ட்டையுமே சொல்றாங்க, நான் யூசுஃபுடைய நறுமணத்தை உணர்றேன், நான் முதுமையில அறிவில்லாம பேசுறேன்னு நீங்க யாருமே நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பார்த்துட்டு சொல்றாங்க, காலு தல்லாஹி இன்னக லஃபி தொலாலிகல் கதீம், அல்லாவின் மீது ஆணையாக நிச்சயமாக நீங்க பழைய மனக்குழப்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க சொல்றாங்க, யூசுஃபு காணாம போய் எவ்வளோ காலம் ஆச்சு, இன்னும் நீங்க அதே குழப்பத்திலே இருந்து புலம்பிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றாங்க. ஃபலம்மா அன்ஜா அல் பசீரு அல் காஹு அலா வஜிஹி ஃபர்தத்த பசீரா. அதாவது நற்செய்தி அறிவிக்கக்கூடியவங்க அந்த இஸ்ரவேலர்கள் எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அங்கியை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முகத்துல போடுறாங்க. அந்த அங்கியை போட்ட உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பார்வை திரும்பி விட்டது. இப்ப இஸ்ரவேலர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க. அங்க எகிப்துல ஒரு அசீஸ் இருக்கிறாங்க. அந்த அசீஸ் உணவுப் பொருட்களை, தானியங்களை எல்லாத்தையுமே நிறைய கொடுத்தாங்க, எங்க எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அவங்க வேற யாருமே கிடையாது, உங்களுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் அப்படின்னு சொன்ன உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சந்தோஷப்படுறாங்க. கால அலம் அகுல்லக்கும் இன்னி அஅலமு மினல்லாஹி மா லா தஅலமூன். இப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்களான இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நான் அல்லாவிடமிருந்து அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று நான் உங்களிடம் முன்பே கூறவில்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் மூலமாகவே தெளிவாக புரியுது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அவங்க எங்கே இருக்கிறாங்களோ எப்படி இருக்கிறாங்களோ அப்படிங்கிற வேதனையில தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. காலு யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா ஹாத்திஈன். இப்போ அந்த இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அவங்களுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, எங்களுடைய தந்தையே எங்களுடைய பாவத்தை மன்னிக்குமாறு எங்களுக்காக இறைவன்ட்ட நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயமாக நாங்கள் தவறு செய்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க எல்லாருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. கால சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். இப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் உங்களுக்காக அல்லாஹு தாலாட்டா பாவ மன்னிப்பு தேடுவேன், நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க.